வணக்கம். நாராயணனின் புகழை பாடுவதில் வல்லவள் அல்லவா அந்த கோதை. அந்த ஆண்டாள் நாச்சியார் பெண்களை எல்லோரையும் தன் வயது ஒத்த பெண் பிள்ளைகள் அனைவரையும் எழுப்புகிறாள். தோழிகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிறது அவளுக்கு ரொம்ப பிடித்த விஷயம். ஏன்னா நாராயணனை பாடப்போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மார்கழி மாதம் வந்தாலே அவளுக்கு மற்ற நாட்களை விட மிகவும் ஆனந்தம். சரி, தினமே போய் இவங்க தோழியை எழுப்புறாங்களேன்ட்டு எல்லாரும் பேசினதை பார்த்துட்டு அந்த தோழிக்கு கொஞ்சம் கோபமாக அவள் என்ன சொல்கிறா, பாரு எல்லாரும் என்னைய குறை சொல்லக்கூடாது, நாளைக்கு நான் வந்து உங்களை எல்லாரும் எழுப்புவேன் தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாள். ஆனால் மறுநாளும் அவள் தூங்கிட்டாள். இந்த தோழிகள் எல்லாரும் வழக்கம் போல் அவளுக்கு வீட்டுக்கு போயிட்டு, ஏ தோ என்னம்மா நீ இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிற, உங்கள் கொல்லை பக்கம் போய் பாரு, தாமரை பூக்கள் அழகாக பூத்து விட்டன, ஆம்பல் பூக்கள் கூம்பி விட்டன, இந்த அடி அணிந்த அந்த சன்னியாசிகள் அனைவரும் சங்கை முழங்கி நாராயணனின் புகழை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லாருக்கும் முன்னால் நான் வந்து எழுப்புவேன்னு சொல்லிட்டு நீ மட்டும் தூங்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமாவே இல்லையா, என்ன போ இந்த மாதிரியெல்லாம் நீ நடந்துக்கிறது உனக்கு நல்லா இருக்கா? சங்கும் சக்கரமும் ஏந்தி அந்த அழகிய மாலை நாம் பாட வேண்டாமா, ஏந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி இதில் கூப்பிடுறாங்க. இந்த பாடலை நாம் காண்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண், செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூவின காண், செங்கல் பொடி கூரை, செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார், எங்களை முன்னம் எழுப்புவன் வாய் பேசும், எங்களை முன்னம் எழுப்புவன் வாய் பேசும், நங்காய் எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய், நங்காய் எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய், பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய், பாடேலோரெம்பாவாய்.
நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்கலாம். நன்றி.